Welcome to Parvathi Ammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான tea tea time snacks recipe தான். நம்ம டீ போடுறதுக்குள்ளாரே பத்தே நிமிஷத்தில் உடனடியாக adhirasam செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் மூணே மூணு வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கனிஞ்சதாக மட்டும் இருக்கணும், அப்போ தான் நல்லா மசிஞ்சு கொடுக்கும். நல்லா அப்படி மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு, முக்கால் கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கா அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு இதில் ஒரு கா கால் ஸ்பூன் அளவு ஒரு பிஞ்சு உப்பு, ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதுக்கு அளவுக்கு அதிகமாக ஆப்ப சோடா சேர்த்துறாதீங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைகள்லேயே நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த வாழைப்பழத்துலேயே வந்து உங்களுக்கு நல்லா ஈரத்தன்மை இருக்கிறதுனால வெல்லமும் நல்லா இலக்கம் கொடுத்து இந்த அளவுக்கு வந்துடும். நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு கையில் லேசாக நெய் தடவிக்கங்க. நெய் தடவிட்டு நம்ம எப்படி அதிரசத்துக்கு மாவு தட்டுறோமோ அதே போலயே நல்லா உருண்டைகளாக உருட்டி உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சைஸாக போட்டுக்கோங்க. சின்னது போட்டாலும் சரி பெருசு போட்டாலும் சரி அவங்கவுங்க விருப்பம்தான். செஞ்சுட்டு நடுவில் லேசாக ஓட்டை போட்டுருங்க. நம்ம எப்படி நம்ம அதிரசத்துக்கு செய்கிறோமோ அதே போலயே செஞ்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது டக்குன்னு நம்ம உடனடியே செஞ்சு கொடுத்தரலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நாள் வச்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, கெட்டு போகாது உங்களுக்கு. அது நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம், வாழைப்பழம் வைத்து செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். நல்லா காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. ஏன்னா உங்களுக்கு வாழைப்பழமும் கோதுமை மாவும் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு உங்களுக்கு உள்ளே வேகாது, வெளியில் கரிஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யும் பொழுது உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும், வெளியிலையும் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்துடும். ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கோங்க. அவங்கவுங்க எண்ணெயை பொறுத்த அளவுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. இதே போல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்குற மாதிரி snacks. வாழைப்பழம் நிறையா இருக்குன்னா நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.